அக்காட்சியை கண்ட தீஷாவுக்கு மூச்சடைத்த உணர்வு. அவனின் அந்த ஒரு சித்திரவதையிலேயே தளர்ந்து கீழே விழுந்த பிரவீனின் முகத்தில் குளிர் நீரை குழாய் வழியாக பாய்ச்சினான். மீண்டும் திரையை பார்த்து, இது வாட்டர் போட்டிங் டெக்னிக், அதாவது தெளிய வச்சு தெளிய வச்சு அடிக்கிறது என அலட்சியமாக சொன்னவனை உயிரோடு நெருப்பிலிட்டு பொசுக்கு மாத்திரம் தீஷாவுக்குள் எழுந்தது. இது அன்னைக்கு ஹாஸ்பிட்டல்ல வச்சு மொத்தோட அணைச்சு நின்னானே அதுக்கு என அவன் வலது கையை முறுக்கி தர தரவென பிரவீனை இழுத்து சென்று ஒரு சிறு பெட்டிக்குள் அடைத்து பூட்டினான். இது கிராம்ப்ட் கன்ஃபைன்மெண்ட் பாக்ஸ், எப்படி எப்படி எப்படியும் திரும்ப முடியாது என ஏதோ நவீன வீட்டு சாதன பொருளின் பயன்பாட்டை விளக்கும் சிம்பந்தி போல மந்தகாச புன்னகையுடன் திரையில் பேசினான். அதே நேரம் ஆ என கத்திய பிரவீனின் ஓலம் பெட்டிக்குள் இருந்து கேட்டது. அதை ரசித்த வண்ணம், சத்தம் பத்தல, நீ கல்யாணம் செஞ்சுக்க போறவ காதுல விழற மாதிரி இன்னும் நல்லா கத்துறா என கொக்கரித்தான் தீஷாவின் கடோத்கஜன். இதையெல்லாம் பார்த்து தீஷா உறைந்து நிற்கும் போதே அந்த கைபேசி மீண்டும் அலறத் தொடங்கியது. அதை அவசரமாக ஏற்றவள், பிரவீன் எதுவும் பண்ணாத, பிரவீன் எதுவும் பண்ணிடாத, பிளீஸ், நீ சொல்றதை நான் கேட்கிறேன் என சுற்றி வளைக்காமல் விஷயத்துக்கு வந்தாள். வெரி குட், வாட்ஸ்அப்ல லொகேஷன் அனுப்பியிருக்கேன், அங்க தனியா நீ மட்டும் வரணும். இந்த அல்லக்கை நொல்லக்கை பாடி கார்டு லைஃப் கார்டுன்னு எவனாச்சும் கூட்டிட்டு வந்தேன்னு வையே, அப்புறம் உன் நண்பனை சேஃப் கார்டு பண்றது ரொம்ப கஷ்டம் என அச்சுறுத்தலை கூட அடுக்குமொழியில் கூறி அதிர வைத்தான்.